ஹாய் ஆல், சூப்பரான மட்டன் சுக்கா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? மட்டனை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வத்தப்பொடி, அப்புறம் ஒரு அரை லெமனை புளிஞ்சு ஊற்றிக்கோங்க. அது நல்லா பிசைஞ்ச பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக முன்னாடியே போட்டுக்கணும், மறந்துட்டேன். ஸோ அதனால தான் அடுத்து போட்டேன். நெக்ஸ்ட்டு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு பொடி பொடியாக நறுக்குன்னு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இங்கே பூனேயில் பெரிய வெங்காயம் தான் கிடைக்கும், சின்ன வெங்காயம் கிடைக்காது. ஸோ அதனால நான் வந்து பெரிய வெங்காயம் போட்டேன். அப்புறம் ஒரு கை குத்த அளவு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதங்கணும். அப்போ உங்களுக்கு வதங்கும் போது கருவேப்பிலை ஸ்மெல் நல்லா வரும். அப்போ நல்லா வதங் அது கருவேப்பிலை நல்லா வதங்கிட்டுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மட்டனை போட்டுட்டு, இப்போ உங்களுக்கு அந்த சட்டியில் கொஞ்சம் அந்த மசாலாலாம் ஒட்டி இருக்கும்ல, அப்போது இந்த மட்டனோட சாப்ஸ் இருக்கும்ல, மட்டன் கறி வேக வச்ச தண்ணி, அந்த தண்ணியை ஊற்றி நல்லா அந்த பாட்டை நல்லா அலசி அதில் ஊற்றிடுங்க. அப்புறம் உங்களுக்கு ஃபைனலாக சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.